ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜியோகிராஃபிலேருந்து 10 question பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் போடுங்க. அடுத்த வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டெர்ரா ரோசா என்பது இத்தாலிய மொழியில் எந்த மண்ணை குறிக்கும்? ஆன்சர் சி செம்மண். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக நீளமான உறிஞ்சுத்துளையான சைனோசை ஜியான் கான் எந்த நாட்டில் உள்ளது? Answer B China. சீனாவில் உள்ள இந்த உறிஞ்சுத்துளையின் ஆழம் எவ்வளோனா 2172 அடியாகும். இந்த உறிஞ்சுத்துளை அப்படின்னா சுண்ணாம்பு பாறைகள் வந்து நீரின் மூலம் அரிக்கப்பட்டு ஒரு புனல் மாதிரி வடிவம் வந்து ஏற்படுகிறது. புனல்னா ஒரு துளை மாதிரி வடிவம் ஏற்படுகிறது. அதுதான் உறிஞ்சுத்துளை என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமெரிக்காவின் எந்த நகரில் 15,000த்திற்கும் அதிகமான உறிஞ்சுதுளைகள் உள்ளன? Answer C Illinois. Next question, மிகவும் கனமான காற்றடி வண்டல் படிவு எந்த நாட்டில் உள்ளது? ஆன்சர் ஏ சீனா. இதனுடைய உயரம் இல்லைன்னா 335 மீட்டர் ஆகும். இந்த காற்றடி வண்டல் படிவு அப்படின்னா காற்றின் மூலம் மணல் வந்து ஒரு மேடு போன்ற அமைப்பு வந்து உருவாக்கும். அதான் காற்றடி வண்டல் படிவு என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜனின் அளவு? Answer D 78%. Next question, வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜனின் அளவு? Answer D 21%. Next question, வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் அளவு? ஆன்சர் சி 0.03%. நெக்ஸ்ட் கொஸ்டின், வளிமண்டலத்தில் உள்ள ஆர்கானின் அளவு? ஆன்சர் டி 0.93%. நெக்ஸ்ட் கொஸ்டின், வளிமண்டலத்தில் நைட்ரஜன் வாயு உள்ளது என்பதை கண்டறிந்தவர் யார்? Answer A Daniel Rutherford. Next question, வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் உள்ளது என்பதை கண்டறிந்தவர்? Answer B Joseph Priestley. Okay friends, thank you.